எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய சப்ஜெக்ட், வினாசத்தின் போது உயிர் காப்பாற்றப்பட்டு என்ன பயன்? பாருங்களேன், பரமாத்மா ராஜயோகத்துல என்ன சொல்றாருன்னா, கடைசி காலத்துல இந்த விநாசம் நடக்கக்கூடிய டைம்ல நம்ம புத்தியின் கிளை லைன் வந்து ரொம்ப கிளியரா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், பரமாத்மா நம்மளை டச் பண்ணுவாரு. அந்த விநாசம் நடக்கிற இடத்துல இருந்து நம்ம பாதுகாப்பா வேற ஒரு இடத்துக்கு போக முடியும் அப்படின்னு சொல்லியிருக்கிறார். ஒரு ஆத்மா என்ன கேள்வி கேட்டிருக்காங்கன்னா, விநாசம் ஆக போது ninety nine point nine nine percent மக்கள் சரீரம் விட போறாங்க, அதில் நம்மளும் இருக்கோம், நம்மளை அவர் டச் பண்றாரு, அங்கேருந்து காப்பாற்றப்படுறோம் அப்படின்னா என்ன அர்த்தம்? கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நம்ம எப்படி சாவ தான் போகிறோம், எப்படி சரீரம் விட தான் போகிறோம், சாவறோம்னா சரீரம் விட தான் போகிறோம். அதனால என்ன பயன்? இன்னைக்கு ஒரு நாள் தப்பிச்சு அடுத்த நாளுக்கு சாவ போகும்போது இன்னைக்கே போகலாம்ல, அது காப்பாற்றப்பட்டு என்ன பயன், எனக்கு அது புரியல அப்படின்னு ஒரு ஆத்மா கேட்டிருக்காங்க. அவங்களுக்கு தான் பதில் சொல்ல ட்ரை பண்ணுறோம். இது உண்மைதான். விநாசன் டைம்ல வந்து ninety nine point nine nine percent மக்கள் சரீரம் விடுவாங்கன்றது உண்மைதான். ஓகேவா? பரமாத்மாவுக்கு வந்து நம்ம ரொம்ப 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 ஸ்பெஷல், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் பரமாத்மா என்ன சொல்றாரு, விநாச காலத்தில் எப்படி மக்கள் சாவாங்க? ரொம்ப கோரமாக சாவாங்க. கரெக்டா? அணுகுண்டு விழும், இயற்கை சேதங்கள் வரும், பூகம்பம் ஏற்படும், சுனாமி வரும், இப்படி உயிர் போகும். இதுல பரமாத்மா என்ன சொல்றாருன்னா, கடைசி மினிட்ல ஒரு ஒரு பாம்பு போடும் அப்படின்ற நேரத்துக்குள்ள சரீரம் விட்டுட்டு போயிடுவாங்க, ஸோ பெரிய வலியெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த மாதிரி சொல்றதுக்கு என்ன காரணம்? அதாவது உங்களுக்கு நான் சிக்னல் கொடுப்பேன், நீங்க அந்த சமயத்துலேருந்து அந்த இடத்துலேருந்து வேற இடத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா, காரணம் இதுதான். இந்த கோரமான மரணம் இருக்குல்ல, இதெல்லாம் ராஜயோகிகள் அப்படி இறக்கணும்னு அவசியம் கிடையாது. புரியுதுங்களா? ராஜயோகிகளுக்கு பரமாத்மா ஒரு சக்தி கொடுக்குறாரு. என்ன சக்தி கொடுக்குறாருன்னா, கடைசி மினிட்ல நம்ம வந்து இந்த விநாசம்லாம் பார்க்க விருப்பப்படலைன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு வாரம் பத்து நாளுக்கு முன்னாடியே கர்மாதீதாகி போயிடலாம். அதெல்லாம் எப்போ முடியும்னா, நம்ம நூற்றுக்கு நூறு பாஸ் ஆகிற ஸ்டேஜில் இருந்தால் தான். Ninety nine point nine nine percent இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வந்து அந்த டைமில் யோகா பண்ணிட்டு கிளம்பி போயிடலாம், சரீரம் விட்டுட்டு போயிடலாம். இந்த இயற்கை சேற்றம், இந்த சேதாரம்லாம் இருக்கு இல்லையா, இதனால நம்ம சரீரம் விடுறது வந்து கிட்டத்தட்ட ஒரு பனிஷ்மெண்ட் மாதிரி. அதுலேருந்து தப்பிக்கலான்றது தான் பரமாத்மா சொல்லக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட். ரெண்டாவது விஷயம் என்ன, விநாசன்றது வந்து அப்படின்ற நேரத்துக்குள்ள உலகம் ஃபுல்லாக ஒரே டைம்ல ninety nine point nine nine percent மக்கள் சாவாங்கன்றது கிடையாது. அது ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். ஒரு நாள், ஒரு வாரம் பத்து நாள் டைம் எடுக்கும். சரியா? இப்போ உங்களை காப்பாற்றுறதுக்கான ஒரு சிக்னல் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க காப்பாற்றப்படுறீங்கன்னா அதோட அர்த்தம் என்னன்னா, பூமியே வந்து துக்கத்தின் உச்சத்துல இருக்கும். அந்த டைம்ல வந்து இங்க இருக்கிற மக்களுக்கு நம்ம சக்தி கொடுக்கணும். யார் கொடுக்க முடியும்? ஒரு ராஜயோகியால தான் இறைவனிடந்து வாங்கி சக்தி வாங்கி கொடுக்க முடியும். அப்போ ஒரு ஒரு இடமா போயிட்டு இருக்கு, அதாவது அழிஞ்சிட்டே வந்துட்டு இருக்கு. நம்ம மாதிரி ராஜயோகிகள் உயிரோட இருந்தாதான் இருக்கிற மக்களுக்கு, சரீரத்தோட நடிச்சிட்டு இருக்க ஆத்மாக்களுக்கு சக்தி கொடுக்க முடியும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கொடுக்க முடியும், ஆத்மாவுக்கு சக்தி கொடுக்க முடியும்.
அப்போ இது பண்றதுக்கு ஒரு பத்து பேர் இருக்கணும்ல ராஜயோகிகள், புரியுதுங்களா? அதனால நம்மளை வந்து ஒரு ஒரு இடத்துக்காக மாற்றி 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 வைக்கிறாரு பரமாத்மா. கடைசியில் போக வேண்டிய டைம்ல நம்மளும் கிளம்பி போயிடும். அப்போ நம்ம ஒன்றும் யோகா பண்ணி போயிருப்போம், இல்லை பரமாத்மா சொல்ற அந்த செகண்ட்ல உயிர் சரீரம் விட்டுருவோம், அந்த மாதிரி ஒரு உணர்வுல நம்ம கிளம்பி போயிடும். இது ஒரு காரணமா இருக்கும் பரமாத்மா நம்மளை வந்து காப்பாத்துறதுக்கான காரணம். அப்போ பரமாத்மா நம்மளை டச் பண்றது வந்து இந்த சிக்னல் நம்ம கேட்ச் பண்ண முடியணும். அந்த சிக்னல் எப்போ நம்மளை கேட்ச் பண்ண முடியும்னா நம்ம புத்தியின் லைன் கிளியராக இருக்கும், இல்லைன்னா கஷ்டம். இப்போ பாருங்களேன், இப்போ கிளாஸ் ரூமில் இதை நம்ம அதிகமாக கவனிச்சிருக்கலாம். பசங்க உட்காந்து டீச்சர் சொல்லி கொடுக்கறத கேட்குறாங்க. ஆனால் இவர் நினைவுனால வெளியில் எங்கேயோ ஊர் சுற்றி நிற்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இங்கே தான் உட்காந்துருக்காரு, ஃபிசிக்கலி ப்ரெசென்ட், மென்டலி ஆப்சன்ட்னு வச்சுக்கோங்க. திடீர்னு டீச்சர் போர்டில் எழுதிட்டு இது என்னடா எழுதியிருக்கேன், இது என்னடா அர்த்தம்னு சொல்லி அந்த பையனை கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பையன் வேற ஏதோ யோசனையில் இருக்கிறதுனால டீச்சர் கூப்பிடுறது கூட தெரியாது. அப்போ பக்கத்தில் இருக்கிறவங்க தட்டினோன்னு தான் ஆ ஆ ஆ அப்படின்வாங்க. பார்த்துருக்கீங்கல்ல? அப்படின்னா அவர் வந்து ல இதிலே இல்லை, படிக்கவே இல்லை, நினைவால் வேற ஏதோ ஊர் ஊராக சுற்றி இருந்திருக்காரு. இதெல்லாம் தான் அது அர்த்தம். அதே மாதிரி இங்கே ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ணும்போது சின்சியராக ப்ராக்டிஸ் பண்ணலைன்னா புத்தி பவர்ஃபுல்லாக இருக்காது. புத்தி பவர்ஃபுல்லாக இருக்காதுன்னா பரமாத்மா கொடுக்குற சிக்னலை ஆத்மா கேட்ச் பண்ணாது. அப்போ இங்கே இருக்க கலியுகவாசி மாதிரியே நமக்கும் மரணம் ஏற்படும். சரியா? ஸோ இதுதான் விஷயம். இந்த கோரமான விபத்து, கோரமான மரணம் நமக்கு வரக்கூடாதுன்றது பரமாத்மாவோட ஆசை, விருப்பம். அதுபடி நமக்கு வரணும்னா அவர் டச் பண்ண தயாராக இருக்கார், நம்ம வந்து வேற இடத்துக்கு போகணும். அதுதான் அதோட விஷயம். உடனே இதில் எங்கள் அப்பா ஒரு கேள்வி கேட்டிருந்தார் அவர் சரீரம் இருக்கும்போது. ஆக்சுவலாக ஜப்பானில் சுனாமி வந்து கொஞ்சம் பேர் இறந்தாங்க அந்த டைமில். அப்போது நான் வந்து சொன்னேன்னா, ராஜயோகம் ப்ராக்டிஸ் பண்ண நிறைய பேருக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் சேஃபாக வந்துட்டாங்க அப்படின்னு. அப்போ எங்கள் அப்பா அவர் கேட்ட ஒரு கேள்வி என்னென்னா, இப்போ இறைவன் வந்து பார்ஷாலிட்டி பார்க்குறாரா, ராஜயோகிங்கன்னா காப்பாற்றுறாரு, சாதாரண மக்களை கவலை இது பண்ணுறாரா அப்படின்னு. இது விஷயம் அப்படி இல்லை. விஷயம் என்னென்னா, யார் ஒருத்தர் எப்பவுமே இறைவன் நம்பிக்கையே இருக்கிறோம் அவங்கள காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இறைவனுக்கு இருக்கு. யார் ஒருத்தர் இறைவன் நம்பவே இல்லையோ, ஓகே, யார் ஒருத்தர் சந்தேகத்திலே வாழ்ந்துட்டு இருக்காரோ, அப்படி இருக்கும்போது இறைவனுக்கு ஹெல்ப் பண்ண வேண்டிய அவசியம் என்ன இருக்கு? இறைவன் என்ன சொல்றாரு, என்ன நம்பிக்கையோட ஒரு ஸ்டெப் வச்சீங்கன்னா நான் ஆயிரம் ஸ்டெப் வச்சு வரேன் உதவுறதுக்குன்றார். நம்பிக்கையும் இல்லை இல்லையா? அப்படி இருக்கிறவங்களுக்கு ஏன் பாபா காப்பாற்றும்? அவங்களுக்கு இயற்கையை செட்டப் பண்ணி ட்ராமா படி என்ன நடக்குமோ அது நடந்துட்டு போகும். பரமாத்மா என்ன சொல்றாரு, யார் ஒருத்தர் என்னதான் ஆதாரம்னு சொல்லி முழுமையாக தன்னை சரண்டர் பண்ணியிருக்காங்களோ அவங்க வாழ்க்கைக்கு நான் ஜவாப்தாரின்றார். அப்படி ஜவாப்தாரியா இருக்கிறவர் கடைசி மட்டும் காப்பாற்றி ஆகணும்ல, அதனால காப்பாற்று. எட்நூறு கோடியும் சரி இறைவனோட குழந்தை தான், அதில் மாற்று கருத்து கிடையாது. உதவின்னு கேட்குறவங்க தானே. இப்போ பாருங்களேன், இப்போ ஒரு வீட்டில் ஒரு நாலு குழந்தைங்க இருக்காங்க, உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. எந்த குழந்தை வந்து எனக்கு சப்பாத்தி போடுங்க, பூரி போடுங்க அம்மா கேட்டுனே இருக்காங்களோ அவங்க அடுத்ததை எடுத்து கொண்டு வைப்பாங்க. யார் கேட்கலையோ அவ்வளோ போதும் போல இருக்குன்னு நினச்சி விட்டுருவாங்க. கரெக்டாக அம்மா பார்த்து கொடுப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குழந்தை ரெண்டு தான் சாப்பிடணும், ரெண்டு கொடுத்துருவாங்க ஃபர்ஸ்ட்டு. மூணாவது நாலாவதெல்லாம் சாப்பிடணும்னு ஆசைப்பட்டா அந்த குழந்தை தான் கேட்கணும், எனக்கு பசிக்குது எனக்கு எக்ஸ்ட்ரா கொடுங்கன்னு கேட்கணும். இல்லை அம்மா கேட்பாங்க, உனக்கு வேணுமான்னு கேட்பாங்க. இந்த குழந்தை வேணும்னா சாப்பிடணும், இல்லைன்னு திணிக்கல மாட்டாங்க. ஆனால் சாப்பிட்ற குழந்தைங்க என்ன பண்ணும், கேட்டு கேட்டு சாப்பிட்ருவோம். ஸோ நம்ம வந்து ரெண்டாவது குழந்தையா இருந்தால் நல்லது. இந்த கேட்டு வாங்கி பண்ணுற மாதிரி குழந்தையா இருந்தால் கொஞ்சம் பரமாத்மா நினைவில் இருந்தால் நல்லது. ஸோ இவங்க கேட்குற கேள்வி கரெக்டு. அதாவது விநாச காலத்தில் வந்து அப்படி உயிர் காப்பாற்றப்பட்டு என்ன போகிறோம், இன்னைக்கு சாவது நாளைக்கு சாக போகிறோம், அவ்வளோதானே டிஃப்ரென்ஸ்னா. ஆனால் அங்கே தேவைப்படுது. இந்த கோரமான விபத்து நமக்கு வரக்கூடாதுன்றது ஒன்று. ரெண்டாவது வந்து நம்ம காப்பாற்றப்படுறோம்னா ஒரு ரெண்டு நாள் மூணு நாளுக்கு அப்புறம் சரி விட போகிறோம்னா அந்த ரெண்டு நாள் மூணு நாள் நம்ம வந்து இந்த உலகத்தில் இருக்க பாக்கி இருக்க ஆத்மாக்களுக்கு சக்தி கொடுக்க வேண்டிய வேலை நமக்கு இருக்குது. இதுக்காக நம்ம காப்பாற்றப்படுறோம் நம்ம புரிஞ்சுக்கிட்டா நல்லது. ஓகே, ஒரு தகவல். ஒரு சகோதரி எனக்கு ஒரு வீடியோ அமைச்சிருந்தாங்க. அந்த வீடியோ என்னென்னா, கர்நாடகாவில் இப்படி ஒரு சேவை ஆரம்பிச்சிருக்காங்க. அது எப்படின்னா, ஒரு வாணி இருக்கு இல்லையா, நாலு பக்கத்துக்கு வாணி இருக்கு. அந்த இப்போ ஏஐ தான் நிறைய வந்துச்சு இல்லையா, அந்த வாணியை கொடுத்தீங்கன்னா அதை வச்சு ஒரு பாட்டு கிரியேட் பண்ணு அப்படின்னா ஏஐ பாட்டை கிரியேட் பண்ணிடுது. அதை வந்து இவங்க வந்து வீடியோ சாங்காக கிரியேட் பண்ணி, இதுவும் ஏஐல கிரியேட் பண்ணிடுறாங்க. அதை வந்து நமக்கு ஷேர் பண்ணியிருந்தாங்க. அப்போது அந்த ஆத்மா என்ன கேட்டிருந்தாங்க, ஏன் நம்ம யூடியூப் சேனல் இந்த மாதிரி ட்ரை பண்ணக்கூடாது, தமிழ் வாணியை தமிழ் பாட்டாக மாற்றி அதை வந்து ஒரு வீடியோவாக போட்டு நம்ம சேனலில் ஏன் போடக்கூடாது அப்படின்னு ஒரு சிந்தனையாக அவங்க கொடுத்தாங்க. இப்போ ஏற்கனவே நம்ம யூடியூப் சேனலில் நாலு வீடியோ வருது தினசரி. ஓகேவா? இது நல்ல தாட்டு தான். இதை யாராவது விரும்பி எடுத்து பண்ணி பார்த்து வந்து நல்லா இருக்குது அப்படின்னு தெரிஞ்சவொன்னா நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாமே தவிர இப்போதைக்கு பர்சனலாக இதை எடுத்து பண்ணணுன்ற இன்ட்ரெஸ்ட் எனக்கு வரல, அந்த சிந்தனையும் வரல. வரும்போது நான் பார்க்குறேன், யோசிக்கிறேன். இது ஒரு தாட்டு. ரெண்டாவது வந்து வேற ஒரு தம்பி வந்து வேற ஒரு வீடியோ அமைச்சார், ரொம்ப பிரமாதமாக இருந்தது. சத்தியுகம் எப்படி இருக்கும், அங்கே இருக்க வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்றத ஃபுல் அண்ட் ஃபுல் அனிமேட்டடாக ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி இந்த வீடியோஸ் கிரியேட் பண்ணி ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அவர்லாம் கேட்டார், அந்த வீடியோ அப்படியே நம்ம இதில் போடலாமா, இல்லை கட் பண்ணி கட் பண்ணி நம்ம இதில் போட்டுக்கலாமா அப்படின்லாம் கேட்டார். அது இது அடுத்தவங்க உழைப்பு, அப்படி எடுத்து போடுறதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. நீங்கள் முடிஞ்சால் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் யூஸ் பண்ணி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் கிரியேட் பண்ணுங்கள், அது நல்லா வந்ததுன்னா நம்ம யூடியூப் சேனலில் போடலாம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். அதாவது இப்போ என்னென்னா சேவை பயங்கரமாக போகுது, ரொம்ப பெருமையாக இருக்குது. நம்ம யோசிக்கிறாங்கள விட வேற வேறு ஆத்மாக்கள் வேற வேற மாதிரி யோசிச்சு வேற வேற மாதிரி சேவையில் இறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது கேட்கும்போது நல்லா இருக்கு. அது நமக்கு எப்போ டச் ஆகுதோ, நமக்கு எப்போ அது வருதோ நம்ம யூடியூப் சேனலில் அது நீங்கள் எதிர்பார்க்கலாம். இன்னைக்கு இப்போதைக்கு இல்லைன்றது மட்டும் நான் சொல்லிடுறேன். ஓகே, இன்னைக்கு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. Thank you.